வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாடு கரை தொட்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதியை நெருங்கி தமிழ்நாட்டின் மத்திய கடலோரம் வழியாக செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் நோக்கி நகரும். இதன் காரணமாக காற்றோட வேகம் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளிலே தொடர்ந்து கூடுதலாகவே இருக்கும். அதாவது நேற்றைக்கு ஆந்திர பிரதேச கடலோரத்தில் காணப்பட்ட வலுவான காற்று படிப்படியாக தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளிலேயும் வலுவான காற்றாக இருக்கும். கடல் ஓரம் அல்ல, கடல் ஓரத்தை ஒட்டிய கடற்பகுதி, நிலப்பகுதியில் அல்ல கடற்பகுதி. நிலப்பகுதியிலும் கூட வலுவான காற்றாக அச்சுறுத்தும் ஒரு சாரல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில். கிழக்கு திசையிலிருந்து வலுவாக நுழையும் இந்த கிழக்கு திசை காற்று சற்று அச்சுறுத்தும் விதத்தில் வடகடலோரத்தில் இருக்கும். அதே வேளையில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட கடல் பகுதிகளில் கண்டிப்பாக சற்று அச்சுறுத்தும் காற்றாகவும் கடல் கடும் சீற்றமாகவும் கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை வேளையில. கண்டிப்பாக இந்த நிகழ்வானது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் தென் மாவட்ட பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது இந்த காற்று டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாக, அதாவது டெல்டா மாவட்டங்களின் கரையை ஒட்டிய கடற்பகுதியிலையும் சற்று கூடுதலாக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடற்பகுதியில் மட்டும், அது கரையை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் வீசிக்கொண்டிருக்கூடிய காற்று அச்சுறுத்தும் காற்று விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்திற்கு இன்றைக்கு மதியத்திற்கு மேல் சற்று அச்சுறுத்தும் காற்று கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கும் 27ஆம் தேதி 28ஆம் தேதி இருக்கும். ஆக 28ஆம் தேதி இந்த நிகழ்வு லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் போய் மீண்டும் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும் என்பதனால 28ஆம் தேதியிலிருந்து குமரி கடலுக்கும் மன்னார் வளைகுடாவின் பகுதிகளுக்கும் பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கும் காற்று அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் மீன்பிடிக்கலாம்.
அதே போல இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அல்லது நாளைக்கு ஒரு நாள் கூடுதலாக எடுத்துக்கொள்ளலாம். மாலத்தீவு அதாவது தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடையே உள்ள தோணி சரக்கு போக்குவரத்து வெசலுக்கு நீங்கள் சரக்கு போக்குவரத்தை இன்றைக்கும் நாளைக்கும் நடத்தலாம். ஆனால் கடல் தொழில் செய்ய, அதாவது மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மீனவ நண்பர்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் வாய்ப்பு. நாளை 27ஆம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடாவிலும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இலங்கை சுற்றியுள்ள கடற்பகுதியிலையும் பாக்ஜல சிந்தி பகுதியிலையும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டின் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள வடகடலோரத்தில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். படிப்படியாக இந்த காற்று மன்னார் வளைகுடாவிற்கு நாளையிலிருந்து வீசத் தொடங்கும். நாளைய மறுதினம் 28ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் வலுவான காற்றாக குமரிக்கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் வீசிக்கொண்டிருக்கும். இதனிடையே அடுத்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து தற்பொழுது சுமத்ரா தீவு வந்திருக்கூடிய நிகழ்வானது தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். அது நகர்ந்தாலும் காற்று குவிதல் தமிழ்நாடு ஆந்திர கரையோரம் வரைக்கும் குவிக்கும் என்பதனால வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அச்சுறுத்தும் காற்று தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் இருக்கும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் வாய்ப்பு வழங்குகிறது. நாளை பெரிய படகுகளுக்கு வெசலுக்கு வாய்ப்பு வழங்குகிறது. 2 நாள் மட்டும்தான். ஆனால் 28ஆம் தேதியிலிருந்து அடுத்த அடுத்த 2 நிகழ்வுகள் பொங்கல் வரை, அதாவது 28லிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் அது மாலத்தீவு பகுதிகிட்ட இருந்து கொண்டே கிழக்கு வடகிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். இதனால குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி கொஞ்சம் கடுங்காற்று பகுதியாக இருக்கும். அதே போல தமிழ்நாட்டின் வடகடலோரம், டெல்டா கடலோரமும் கிழக்கு வடகிழக்கு காற்று ஏறும் என்பதனால கடலோர பகுதிகளில், அதாவது கரையை ஒட்டிய கடற்பகுதியில் மீன்பிடித்தல் கடும் சவாலாக இருக்கும். 28ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக 29, 30 தேதிகளில் டெல்டா உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் இருக்கும். கண்டிப்பாக 28லிருந்து மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி, குமரிக்கடல் பகுதியில் இருக்கும். காரணம், இப்பொழுது செல்லக்கூடிய நிகழ்வு லட்சத்தீவு பகுதியில், மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் போய் நின்று கொண்டு நாளையிலிருந்தே காற்று, நாளைய மறுதினத்திலிருந்தே மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் காற்றோட வேகத்தை அதிகரிக்க செய்யும். ஆக அடுத்த நிகழ்வு 29க்கு மேல் நெருங்கி 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளில் அது காற்று அதிகரிக்க செய்யும், மழைப்பொழிவை கொடுக்க செய்யும் நிகழ்வாக இருந்தாலும் மாலத்தீவு பகுதியை விட்டு அது விலகாமல் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால மன்னார் வளைகுடா குமரிக்கடற் பகுதியில் காற்றோட வேகம் கண்டிப்பாக. ஆகவே மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் வரக்கூடிய 28லிருந்து பொங்கல் வரைக்கும் கூட அந்த அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் இருந்து கொண்டிருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தி முடித்திடுங்கள். 28க்கு மேல் சற்று அச்சுறுத்தும் காற்று தொடர்ந்து குமரி கடற்பகுதியிலையும் தூத்துக்குடி கடலோர பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார, மாலத்தீவு சுற்றுவட்டார, லட்சத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பொழியும். அதுவே டெல்டாவுக்கு வடக்கே தான் பொழிந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்வு படிப்படியாக தெற்கே வர வரதான் டெல்டாவிற்கு பொழியும், பிறகு தென் மாவட்டங்களுக்கு பொழியும். 28ஆம் தேதி தான் அது லட்சத்தீவை மாலத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வரப்போகிறது. இதனால நாளையிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். நாளையிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். கிழக்கு காற்று இலங்கையில் நுழைய தொடங்கும். முதல்ல வட இலங்கையில வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நாளை 27ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். 28ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இருக்காத தவிர இலங்கைக்கு மழை இருக்கும் 28ஆம் தேதி. ஆனால் 29ஆம் தேதி அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவை தொடக்கிறோம். 30ஆம் தேதி வலுவான மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும். ஒட்டுமொத்த இலங்கைக்குமே 30ஆம் தேதி, 31ஆம் தேதி மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளிலே வலுவான மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்வு இலங்கைக்கு அருகே அமைந்து கொண்டு காற்று குவிதலை தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஏற்றும் முன் இலங்கையில் தான் கூடுதலாக ஏற்றும் என்பதனால இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரி, அதாவது டிசம்பர் 30, 31 ஜனவரி 1, 2 இருக்கும். அதனைத் தொடர்ந்து 3ஆம் தேதி 4ஆம் தேதியும் லட்சத்தீவு பகுதியில் மாலத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியில் அந்த நிகழ்வு இருந்து கொண்டு குமரிக்கடலுக்கு தென்மேற்கே இருந்து கொண்டு அது இலங்கைக்கு தெற்கு பகுதி, இலங்கையின் தெற்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அதாவது இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது 8ஆம் தேதி நிகழ்வு வரும். 8ஆம் தேதி அடுத்த ஒரு நிகழ்வு வந்து பொங்கல் வரை மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இலங்கைக்கு பொங்கல் வரை மழை இருக்கிறதுங்க. டெல்டா தமிழ்நாட்டிற்கு விட இலங்கைக்கு, அதுலேயும் குறிப்பாக இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் கிழக்கு வடகிழக்கு கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த கிழக்கு தென்மேற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, கல்முனை மற்றும் ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட இலங்கையோட தெற்கு மற்றும் தென்மேற்கு தென்கிழக்கு பகுதி, தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் கண்டிப்பாக மழைப்பொழிவு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலையும் இரண்டாவது வாரத்திலையும் இருந்து கொண்டே இருக்கும் அளவில் தான் நிகழ்வோட அமைப்பு வந்து அமையப்போகிறது என்பதை நினைவில் கொண்டு ஜனவரியில் மீண்டும் மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது. குறிப்பாக இலங்கைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கை பிற இலங்கை தமிழ் மக்களுக்கும் பிற மக்களுக்கும் வழங்கி அவர்களையும் பயனடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.